ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்க, ஸ்ரீவாணி பூஜை பண்ண கூட விட மாட்டாங்க. அவங்கள தூக்கி வச்சுன்னு பூஜை பண்ணோமா, இல்லைன்னா அவங்களும் குங்குமம் மஞ்சா வைக்கிறதுக்கு வரேன்றாங்க. சாமி கும்பிடணுன்ட்டு நான் ஆரம்பிச்சாலே இதுதான் அவங்க கிட்ட. நீங்களே பாருங்க, கீழே இருக்க மாட்டேன்றா, செம்ம அழ அழுவுறா. எல்லாத்துக்கும் சாமிக்கு எல்லாத்துக்குமே பூஜை பண்ண பொட்டு கூட வைக்க விட மாட்டேன்றா. பார்த்துனே இருங்க, நீங்களே பாருங்க. அப்படியே நல்ல பொண்ணு மாதிரி நடிக்கிறாங்க வீடியோ எடுக்கிறப்போ வந்து.
ஸ்ரீவாணி ஹலோ ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
அங்க பாருங்க, வீடியோ எடுக்கிறப்போ வந்து தெரிஞ்சிச்சு. அம்மாவுக்கு முத்தா கொடுங்க, இன்னொரு முத்தா. நான் முத்தா கொடுக்கட்டா? காட்டுங்க.
கேப் போட்டுன்னு ஒன்று சுத்தி இருந்தா Lalitha, அதை காமிக்கல கேப்பு.
குண்டா சின்ன அண்ணன் கூட தலையில போட்டுன்னு சுத்திட்டு இருந்தா இவ்வளவு நேரமா.
எங்க அந்த அண்ணன் கூட
எங்கே ஏதோ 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 இருக்கு.
எடுத்து காட்டு, அப்படியே அங்க காட்டு, நிக்க வச்சு சுத்தி காட்டலாம்.
இதாங்க போட்டுக்குங்க, தலையில போட்டுங்க, தலையில போட்டுக்குங்க, போட்டுங்க, போட்டுங்க, போட்டுங்க.
ஐயோ தலை
நல்லா போடுங்க, நல்லா போடுங்க, நல்லா போடுங்க.
அங்க காட்டு.
புதிய வானம் புதிய பூமி என்று பனிமழை பொழிகிறது, நான் வருகையிலே உன்னை வரவேற்க. ஜாலியா? அம்மாக்கு போடுங்க, அம்மாக்கு போடுங்க, அம்மாக்கு, அம்மாக்கு.
ஏ நடக்க வச்சு கூட்டம் வந்தா இன்னும் செம்மையா இருக்கும். நடக்கையா நடக்கையா நடக்கையா.
இறங்குங்க, இறங்குங்க.
ஆ ஸ்ரீவாணி நீங்க காட்டு, இங்க காட்டு, இங்க காட்டு.
ஆ போங்க, போங்க, போங்க.
ஆயா பாரு.
ஓ லா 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 ஓ ஓ லா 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 ஓ லா லா லா.
ஐயோ என்னடா வாசல்ல இருந்து வா, வாசல்ல இருந்து வா.
ஆ ஓ ஓ டான்ஸ் என்ன வாங்க. ஓ ஓ லா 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 லா.
நீ உக்கார் லலிதா, பாப்பா கிட்ட விழ போறா.
சரி, ஆ வா. ஆ டான்ஸ். ஓ லா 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 லா.
ஆ நீ கை தூக்குமா, நீ கை தூக்குமா, நீ கை தூக்கு.
நீங்க ஆடுங்க. புதிய வானம் புதிய பூமி உன்னை வருகையிலே நான்.
ஐயோ
சரி சரி, இங்க வே. புதிய வானம் புதிய பூமின்ற மாதிரி பாடிக்கின்னு வந்துனுக்குறா.
சரி அம்மா கிட்ட போ, அம்மா கிட்ட போ. ஆ ஐயோ
தலையில போட்டுக்கோ, தலையில போட்டுக்கோ, தலையில போட்டுக்கோ, போட்டுக்கோ தலையில.
ஆ ஐயோ ஸ்ரீவாணி அங்க பாரு, அக்கா பாரு, அக்கா பாரு.
ஆ போட்டுக்கோ, தொப்பி போட்டுங்க. லலா லா லலா லா போட்டுக்கோ.
தொப்பி போட்டுக்குமா.
வானாம்பா அந்த தொப்பி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பார்ப்பாங்க யாருன்னா வந்து சேட்டை ரகலை பண்ணியிருந்தாங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பொட்டே வைக்க விட மாட்டாங்க, பூஜையும் பண்ண விட மாட்டாங்க.